அவர் வந்தாலும் அதே நிலைமை தான் எல்லாத்தையுமே அவங்க பேசிடுவாங்க அதுக்கப்புறம் நம்ம போய் நன்றி நன்றி வணக்கம் சொல்லிட்டு வர வேண்டியதுதான் ஸோ ஏன்னா ஐ திங்க் ரெண்டு பேருமே வந்து இந்த திரைப்படத்துடைய முதல் ரசிகர்கள் ஸோ அப்படிதான் எனக்கு நீங்க அறிமுகமானீங்க அந்த மேடையில் நீங்க சொல்லும் போது ஒவ்வொரு விஷயமும் நீங்க சொல்ல சொல்ல எனக்கும் ஃபீல் ஆச்சு ஸோ முதல் ரசிகர்கள் நீங்கள் படத்துடைய மெயின் பீயாகவே நீங்களும் சந்தோஷம் தான் ஸோ தேங்க்ஸ் ஃபார் அண்ட் மெய்யழன் என் திரைப்படத்தை புரிஞ்சுக்கிட்டு எடுக்க முன் வந்த டூ ஜூடி சோயா ஜோதிகாவுக்கு பெரிய பெரிய தேங்க்ஸ் ஏன்னா ஐ திங்க் வெரி ஃபியூ ப்ரொடியூசர்ஸ் கேன் அண்டர்ஸ்டாண்ட் இன் டெத் ஸோ பிக் தேங்க்ஸ் டு டி அண்ட் நம்மளுடைய பிள்ளை ப்ரொடியூசர் ஆஷீரம் பாண்டியன் த எவர் ஸ்மைலிங் மேன் எப்பவுமே சிரிச்சமாக இருப்பார் அண்ட் இந்த படத்துலேயும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சுருக்காங்க

அண்ட் எங்கள் புக்கை ஒர்க் பார்த்துருவோம் அண்ட் நான் ரொம்ப ரொம்ப ரசித்து பார்த்த ஒரு திரைப்படம் ஆங்கில திரைப்படம் டர்னி பார்க்கும்போது அதில் டாம் ஃபேன்ஸ் வந்து மெயின் கேரக்டர் பண்ணியிருப்பாங்க அந்த கேரக்டர் பார்க்கும்போது பா படம் பார்த்து முடித்ததும் அப்படியே நம்ம அப்படியே ஹார்ட்லாம் அப்படியே ஓப்பனாகும் ஒரு இமோஷ்னலாக ஸோ இப்படி ஒரு மனிதன் இருக்க முடியுமா அப்படின்றது ஐ திங்க் தமிழகத்தின் நெய்யழகன் வந்து நமக்கு நம்ம கிடைச்சிட்டி கார்த்தி சீரியஸ்லி அது அந்த ஒரு கதாபாத்திரத்தை நம்ப நம்புற விதமா நீங்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கீங்க ஸோ இப்படி ஒரு கேரக்டர் இருக்குமோ எல்லாருக்குமே வந்து அது கொஞ்சம் ரொம்ப நல்லவராக இருக்காங்க ரொம்ப வந்து ஒரு நெகட்டிவிட்டியே இல்லாத ஒரு கதாபாத்திரம் இது நம்ப முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்ததுன்னா அது நம்பலாம் அப்படின்னு நீங்க உங்க பர்ஃபார்மன்ஸ் மூலமா இப்ரூவ் இட் டு தேங்க்யூ சோ மச் அர்பிந்த் சாரோட ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸோ அப்படி ஒரு டெடிகேஷன் அண்ட் ஃபோக்கஸ் அண்ட் அருள் அப்படின்னா இப்படி தான் இருப்பார் இப்படி தான் பேசுவாரு இப்படி தான் யோசிப்பாரு அப்படின்னு ஒரு பிடிவாதத்தை நான் உங்ககிட்ட பார்த்தேன் இன்பேக்ட் அந்த அந்த கிச்சன் சீன் ஐ வாட்சி பிள்ள தியேட்டர் எனக்கு ரொம்ப முழுமையாக இருந்தது ஸோ அப்படி ஒரு பிடிவாதம் வந்ததுன்னா அது வந்து அந்த கேரக்டர் முழுசாக உள்வாங்கக்கூடிய ஒரு நடிகராக தான் அதை வந்து போட்டு வந்து சொல்ல முடியும் ஸோ நீங்க என்ன சொல்லி தெரியும் அருள் பல பேருக்கு வந்து பல பேர் நம்மள அருளாதான் வாழ்ந்துட்டு இருக்கு ஸோ அந்த அருளை வந்து நம்மள சுட்டி காட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் நம்மளுடைய ஆ கண்ணன் கண்ணன் சொல்ல சொன்னாரு கண்ணன் கண்ணனுக்கு நன்றி அக்கா நீங்க ஒரு இக்க விட்டுட்டீங்க வன்மோர் அப்படின்னு கேட்பாரு அப்படின்றத விட்டுட்டீங்க வன்மோர் வன்மோர் அப்படின்னு கேட்பாரு ஸோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷன் பார்க்கக்கூடிய ஒரு அசோசியேட் அவர் அண்ட் மை டியர் அரவிந்த் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஆஃப்கோர்ஸ் சுபா சுபா வந்து என்னன்னா அவங்க நைன் சிக்ஸ்டி அவங்க தான் டிசைனர் தெரியும் என்ன சுபா என்ன ட்ரெஸ் போடுறாங்களோ அந்த காஸ்டியூம்னா எனக்கு வந்து பிரேமிஸா கொடுப்பாரு ஸோ சார் இப்போ வந்து அவங்க கேப் மாதிரி ஒரு போட்டு வந்து கேப் மாதிரி தப்பா இருக்கும் ஸோ அதுதான் அடுத்த படத்துல என்னுடைய காஸ்டியூம் நினைக்கிறேன் இல்லையா ஸோ அடுத்த படத்துக்கு ரோல் நான் வந்து சீட் பண்ணிட்டேன் ரைட் தேங்க்யூ ஸோ மச் சுபா ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டே ரொம்ப லைவ்லியா இருக்கும் சுபா இருக்கிறதுனால அண்ட் ஆஃப்கோர்ஸ் கோவிந்த் அண்ட் ஸ்டீ அண்ட் ரிசிஸ் எல்லாருமே இந்த அண்ட் மகேந்திரன் நம்மளுடைய டிஓபி மெய்யழக இன்னும் இன்னும் அழகாக நமக்கு கொடுத்துருக்காங்க ஸோ அதுக்கு பெரிய நன்றி அண்ட் மெரியா ஃப்ரெண்ட் டைரக்டர் மிஸ்டர் சி பிரேம்குமார் ஆடியோ லாஸில் பேசும்போது அவரை சேட் எக்ஸ்ட்ரின்னு சொல்லிட்டேன் பெண்களை வந்து குறிப்பாக அழகைப்பார் அப்படின்னு ரொம்ப தப்பு அண்ட் சாரி பெண்களை மட்டும் ஆண்களும் கலைஞர நான் பார்த்தேன் ரசிச்சேன் நானும் சேட்ஸும் ஒத்துக்க ஏன்னா நம்ம நம்ம சமுதாயத்திலேயே அது வந்து பெண்கள்னா வளரபுலா இருக்கலாம் எமோஷனலா இருக்கலாம் அழலாம் பட் ஆண்கள் வந்து அழக்கூடாது அது வந்து சரியில்லை அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்குது ஒரு பேட்டர்னு ஒரு சிஸ்டம் இருக்குது அது கொஞ்சம் கொஞ்சமாக தகர்த்துட்டு வரும் அதுக்கு மிக பெருசாக பெரிய விதத்தில் உதவி பண்ணியிருக்கு ஏன்னா இந்த மாஸ்கிலின் எனர்ஜி ஃபெமினன் எனர்ஜின்றது எல்லாத்திலையுமே இருக்குது இப்போ பெண்லேயும் ஒரு ஆண்மை இருக்குது ஆண்லேயும் ஒரு பெண்மை இருக்குது பெண்ல இருக்கிற ஆண்மையை கொஞ்சம் கொஞ்சமாக பல கடந்த சில வருடங்களா பெண்கள் உணர்ந்துட்டு வராங்க ஆனால் ஆண்ல இருக்கிற இந்த பெண்மையை வந்து இங்கேயும் ஒரு ரெசிஸ்டன்ஸ் இன்னும் இருக்கு பிகாஸ் ஆஃப் இந்த கண்டிஷனிங் அது வந்து அந்த பெண்மையை வெளியில கொண்டு வந்திருக்கீங்க இந்த படத்தின் மூலமா ஸோ தேங்க்யூ ஸோ மச் இது வந்து இயற்கையான ஒன்று பெண்ல ஆண் இருக்கிறதும் ஆண்ல பெண் இருக்கிறதும் ஒரு இயற்கையான ஒன்று ஸோ மறுபடியும் இயற்கைக்கு நன்றி நீங்கள் கொண்டு வந்து சேர்த்த இந்த இயற்கைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் மழை பெய்து சார் வீட்டை விட்டு போது கொடை எடுத்து வச்சுருக்கா வந்து பிரேம்ஸ் அனுப்பு மழைக்கும் அப்படியே ஒரு கனெக்ஷன் ப்ரீமியர்லேயும் மழை பெஞ்சுது இன்னைக்கு தேங்க்ஸ் கிவிங்யும் மழை பெய்யுது ஸோ ப்ளீஸ் கண்டினியூ பியூட்டிஃபுல்வா தேங்க்யூ ஸோ மச் பத்திரிகை பல நண்பர்களுக்கு ரொம்ப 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 நன்றி இந்த படத்துக்கு அழகாக விமர்சனம் கொடுத்து நீங்கள் எல்லாரையும் ரெஃப்ரேஜ் பண்ணதுக்கு தேங்க்யூ ஸோ மச்